நேற்று மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால சிம்பிளான கோலம் போட்டு வந்தாச்சு. வீட்டில் வந்து விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டு கோயிலுக்கு தான் கிளம்பியாச்சு. கோயிலில் பஞ்சமி நாயகி வராகி அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு சொல்லி வச்சுருந்தேன். வராகி அம்மனோடு சேர்ந்து 6 அம்மன் இருப்பாங்க. மொத்தம் 7 அம்மனும் சேர்ந்தா போல் இருப்பாங்க பாருங்கள். அந்த வராகி அம்மனுக்கு தான் அபிஷேகத்துக்கு சொல்லி வச்சுருந்தேன். வீட்டில் வந்து நான் வந்து வராகிக்கு வந்து சிகப்பு பிடிக்குன்றதுனால நான் வந்து காராமணி தான் வேக வச்சுருந்தேன். சக்கரை பொங்கல் வந்து கண்டிப்பாக செய்யணும் கொஞ்சமாவதுன்னாரு. அதனால் சக்கரை பொங்கலும் லட்டு வந்து கடையில் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஐயர் கையில் 1000 ரூபாய் கொடுத்துட்டு அவர் தேவையான பொருள் நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னார். நீங்களே வாங்கி கொடுத்தாலும் கொடுக்கலான்னு சொன்னார். சரி, ஐயர்கிட்டேயே கொடுத்துட்டா ஐயரே என்ன பொருள் தேவையோ அதை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் கையில் 1000 ரூபாய் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு மாலையும் 5 முழம் பூவையும் கட்டிட்டு வரணுன்னாரு. அதுக்கப்புறம் வந்து இதே வந்து பஞ்சமின்னா அன்றைக்கி வெறும் 1000 ரூபாய் கொடுத்தா போதுமா, மற்றதெல்லாம் ஐயர் வாங்கிப்பாராம். ஏன்னா வந்து பஞ்சமினா 2-3 பேர் ஜாயின் ஆவாங்களாம். இது நான் மட்டும் செஞ்சதுனால இந்த மாதிரி 5 முழம் பூவும் மாலையும் வாங்கிட்டு வர சொன்னார். சுவாமிக்கு செய்கிறதுல என்னங்க கணக்கு, அதனால நல்லா திருப்தியாக செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து பூவு மாலை எல்லாம் வாங்கிட்டு போயாச்சு. பஞ்சமி நாளன்று வந்து ஈவினிங்கில் தான் பண்ணுவாங்க. இது வந்து நியூ இயர்ன்றதுனால நான் காலையிலேயே சொல்லி வச்சுருந்தேன். காலையிலனா எங்கள் வீட்டுக்காரர் என் பொண்ணும் வீட்டில் இருக்கிற நாள், அதனால் வந்து இன்றைக்கி நாள் நான் சூஸ் பண்ணேன். நியூ இயரில் எந்த வித கணக்கும் இல்லாததுனால அம்மனுக்கு ரொம்ப சிறப்பாக அபிஷேகம், அலங்காரம், புது பாவாடைலாம் கட்டி அந்த 7 அம்மனுக்கும் பண்ணது அவ்வளோ சந்தோஷம். அம்மனும் சந்தோஷம், நானும் சந்தோஷன்ற மாதிரி கோயிலெல்லாம் வந்து அபிஷேகம், அலங்காரம், பிரசாதம் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணி முடிச்சுட்டு அங்கே பக்கத்துலேயே வந்து சிவன் கோயில் இருக்குங்க. சிவன் வந்து லிங்கத்துலேயே வந்து உள்ள சிவன் வச்சுருப்பாங்க. நல்லாயிருக்கும் அந்த கோயில். அந்த கோயில் ஐயப்பன் கோயில். அந்த கோயிலையே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு நைட்டு 12 மணிக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மன் எல்லாரையும் பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாமுண்டீஸ்வரிக்கு சின்ன வயசுலலாம் அதிகமாக போயிருக்கேன். இப்போ இந்த சாமுண்டீஸ்வரி, துர்க்கை இவங்களெல்லாம் மீண்டும் இன்றைக்கி அலங்காரத்தோட, ஏன்னா நியூ இயர்ன்றனால பைரவர் கூட ரொம்ப அழகாக அலங்காரத்தோட காட்சி கொடுத்தாங்க. இவர் பார்த்திங்கன்னா சிவனுங்க, லிங்கத்திலேயே சிவன் இருப்பார். இந்த சிவனை வந்து நல்லா அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. நான் இது வரையும் இந்த சிவனை இந்த அலங்காரத்தில் பார்த்தது கிடையாது. ரொம்ப அழகாக இருந்தார். இவர் வந்து ஐயப்பன் கோயில். ஐயப்பன் கோயிலில் ஐயப்பர் வந்து ரொம்ப அழகாக அலங்காரத்தில் இருந்தாங்க. நியூ இயர்ன்றதுனால எல்லா கோயில்லையும் ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இந்த சிலை வந்து நம்ம காவல் தெய்வம். அதுக்கப்புறம் சிவனை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. நான் தயங்கி தயங்கி எடுத்தேன். அங்கே ஒரு ஐயர் சித்தர் மாதிரி இருந்தார். அவர் வந்து சிவனை வந்து ஃபோட்டோ எடுக்கிறியாமான்னாரு. ஆமாங்க அப்படின்னு. கிட்ட வந்து எடுமா, ஏமா தூரத்துலேருந்து எடுக்கிற அப்படின்னு கேட்டார். ஒரு சில சுவாமிகள் வந்து மூலஸ்தானத்தை ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்றாங்க. ஒரு சிலர் வந்து எடுத்துக்கலாம், எங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஃபோட்டோ எடுக்கிறோன்னா, நாம் பார்த்ததை நம்மளை சுற்றி உள்ளவங்களும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். எப்போ இந்த சோஷியல் மீடியாவான செல்ஃபோன் கையில் வந்துச்சோ, இந்த வந்து இன்ஸ்டா, யூடியூப் இதெல்லாம் வர ஆரம்பிச்சதோ, நம்ம பார்க்க முடியாத கடவுளை கூட உட்கார்ந்த இடத்துலேருந்து பார்க்குற வாய்ப்பை அந்த கடவுள் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார் என்று சந்தோஷமாக சொல்லிக்கலாங்க.